السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له வாஷதன் முகமதன் அப்துஹு ரசூலு மாப கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹூ ஜல்லஷான் தாலாவை விளையாடியார்களே எந்த ஒரு மனிதரையும் நல்லடியார் என்று இறை நேசர் என்று சொல்வதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை என்பதையும் எந்த மனிதர்களை குறித்து அல்லாஹும் ரசூலும் நல்லடியார்கள் என்று சொல்லியிருக்கிறார்களோ அவர்களை தவிர வேறு யாரையும் நம்ம நல்லடியார்கள் என்று சொல்லக்கூடாது என்பதையும் உரிய ஆதாரங்களோடு நம்ம பார்த்து வருகிறோம் அந்த வகையில் நபிகள் நாயகம் செரலாஹே அவர்கள் ஒரு பத்து நபித்தோழர்களுடைய பெயரை குறிப்பிட்டு அவங்களெல்லாம் சொர்க்கவாசிகள் என்று நற்செய்தி சொன்னார்கள் சொர்க்கவாசிகள்னால் நல்லடியார் அர்த்தம் இறை நேசர் என்று அர்த்தம் அதுக்கு அப்போ அந்த பத்து சகாபாக்கள் யார்னு கேட்டால் அபுபக்கர் சித்தீக் அலியல்லா கொண்டவர்கள் உமர் அலி அல்லா கொண்டவர்கள் உஸ்மான் அலியல்லா கொண்டவர்கள் அலி அலி இல்லா கொன்னவர்கள் அபு உபைதா அல் ஜர்ராஹ் என்ற சஹாபி அப்து ரஹ்மானி புன் அவுஃபி என்கிற ஒரு சஹாபி தல்ஹா அலியல்லா உன்னவங்க ஜுபைர் பின்ல் அவ்வாம் அவர்கள் சயீது புன் ஜெயீத் அவர்கள் சி புன் அபி வக்காஸ் இந்த பத்து பேரையும் லசூர் சுல்லாஸ்லம் குறிப்பிட்டு சொர்க்கவாசிகள் என்று சொன்னார்கள் இது அகமது என்கிற நூலில் ஆதாரபூர்வமாக இடம்பெற்றிருக்கிறது அபூபக்கர் பக்கர் ஃபில் ஜன்னா ஃபில் ஜன்னா உஸ்மான் ஃபில் ஜன்னா இப்படி ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லி இவங்க சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் சரலாலை சன சொல்லிட்டாங்க அப்போ இந்த பத்து பேரையும் குறித்து நம்ம என்ன செய்யலாம்னா அல்லாவுடைய நேசர்னு சவுளியான்னு சொல்லலாம் இந்த பத்து பேரும் சொர்க்கவாசிகள் என்று அல்லாவுடைய ரசூலை சொல்லித்தந்த காரணத்தினால் அவங்களை நம்ம என்ன செய்யலாம் நல்லடியாக இருந்து சொல்லலாம் இந்த நல்லடியார்னு சொல்வதில் இந்த பத்து பேருடைய வரலாறை நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த பத்து பேரும் மக்காவை சேர்ந்தவர்கள் ஹிஜ் முஹாஜர்கள் யாரும் கிடையாது இந்த பத்து சகாபாக்கள் யாருன்னு கேட்டால் நபிகள் நாயகம் சல்லா உடைய ஆரம்ப பிரச்சார காலத்தில் இஸ்லாத்தில் ஏற்றுக்கொண்டவங்க ஆரம்ப காலத்தில் ஏற்றுக்கொள்ளும்போது அதிக அதிகமான துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் அவ்வளோ துன்பங்களையும் சகித்து கொண்டு ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்த காரணத்தினாலையும் அது அவங்களோட சேர்ந்து ஹிஜரத்து செய்த காரணத்தினாலையும் இன்ன பிற தியாகங்கள் செய்த காரணத்தினாலையும் இந்த பத்து பேரை குறித்து நபிகள் நாயகம் சல்லா அலிசல்லம் அவர்கள் சொர்க்கவாசிகள் என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த சொர்க்கவாசிகள் என்று சொல்லப்பட்ட இந்த பத்து பேரில் ஆறு தோழர்கள் வந்து கொல்லப்பட்டு இறக்குறாங்க கொல்லப்பட்டு நோய்வாய்ப்பட்டு தான் இறக்குறாங்க அவபுக்கரளி இல்லா கொண்டவர்கள் வந்து இயற்கையாக மரணிக்கிறாங்க அப்து ரிம் அவுஃப் அவர்களும் இயற்கையாகவே என்ன செய்கிறாங்க மரணிக்கிறாங்க முதுமையில் அதே மாதிரி சாயிதுனு ஜெயித் அவர்களும் இயற்கையாக தான் மரணிக்கிறாங்க சாது புன்னு அபி வக்காஸ் அவர்களும் சாதாரணமாக மரணிக்கிறாங்க மற்ற எல்லாரும் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அவங்க கொல்லப்படுறாங்க அஞ்சு பேர் கொல்லப்படுறாங்க ஒருவர் வந்து காலராங்கிற நோயில் என்ன செய்கிறாரு மரணிக்கிறார் அப்போ நம்ம இறைநேசர்கள் என்றால் நம்ம எப்படி விளங்கியிருக்கிறோம் யாரை இறைநேசர்கள் என்று ரசூல்லா சொன்னாங்களோ அவங்க இந்த உலகத்தில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்போ இந்த உலகத்தில் அற்புதம் செஞ்சு கராமத்து விளங்குனா தான் கிடையாது யாரே ரசூல் சொல்லா அலே செல்லும் அவர்கள் சொல்கிறாங்களோ அது சொல்கிறாங்கிறோம் இல்லாமல் எடுத்துக்கிறங்க அவங்க சொர்க்கவாசிகளில் ஒருவர்னு சொல்கிறாங்க அவங்க சுகத்துறை வைத்திருக்கும் பொழுது என்ன செய்கிறாங்க ஒருத்த நாள் வந்து கொல்லப்படுறாங்க போது என்ன செய்கிறாங்க கொலை செய்யப்படுறாங்க அப்போ ஒரு மந்திரவாதியாக இந்த அவளியான அப்படி தான் விளங்கி வச்சுருக்கணும் அவளியான என்ன செய்யணும் கராமத்து வழங்கணும் மந்திரம் செய்யணும் அடுத்தவர்களை காப்பாற்றணும் அதிசயம் நிகழ்த்தணும் உலகத்தில் அப்படி சொகுசாக வாழ்கிற மாதிரி ஒரு ஆளாக நினைச்சதெல்லாம் நடக்கணும் இவரைத்தான் இவங்க வழங்கி வச்சுருக்கிறாங்க கதை தான் அதெல்லாம் அப்படின்லாம் யார் இருந்தது கிடையாது ஆனால் யாரை ரசூசல்லாசலம் சொர்க்கவாசின்னு சொன்னாங்களோ அந்த உமரில் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் கொல்லப்படுறாங்க ஆட்சி ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது அவ்வளோ பாதுகாப்பு தலைமை அந்தஸ்தில் இருக்கும் பொழுது ஒரு எதிரி ஒரு நாள் என்ன செய்கிறாங்க கொல்லப்படுறாங்க அப்போ இந்த கொல்லப்படுவது எதை காட்டுகிறது நல்லடியாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் துன்பப்படத்தான் செய்வாங்க துன்பப்பட்டது ஒரு அந்த அல்லாவுக்கும் அந்த தியாகத்தை ஏற்றதுனால தான் நல்லடியாராக வராங்க அப்போ நல்லடியாராக இருந்த உங்கள் அதிசயம் நிகழ்த்தி தன்னை காப்பாற்றி கொள்ள முடியலை அது அந்த வரலாறை பார்க்குறோம் அதே மாதிரி உஸ்மான் ரலி அவர்கள் சொர்க்கவாசியம் பிரசூல்லா சொன்னாங்க அவங்க எப்படி இறந்து போனாங்க ஒட்டுமொத்த மதீனாவில் உள்ள எல்லாரும் ஒன்று திரண்டு மக்கள் எல்லாம் ஹஜ்ஜிக்கு போய் இருக்கிற அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு மற்ற எதிரிகள்லாம் உள்ளே புகுந்து மதீனாவுக்குள்ளே புகுந்து அவங்கள முற்றுகையிட்டு சுற்றி வளைத்து பள்ளிவாசலுக்கு போக முடியாமல் பல நாட்கள் நினைஞ்சாங்க அவங்கள வந்து தனிமைப்படுத்தி கடைசியில் என்ன செய்கிறாங்கன்னா வீட்டில் வச்சே கொலையும் மன்னிப்புடுறாங்க முஸ்லீம் சமுதாயங்கிற பேரில் தான் இந்த கொலை நடக்கிறது அப்போ உஸ்மான்லாவின் அவர்கள் அந்த கொலையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு என்னென்ன வாதங்களை எல்லாம் எடுத்து வைப்பாங்க நான் வந்து இந்த மாதிரி செஞ்சேன் அந்த மாதிரி செஞ்சேன் என்னை வந்து நீங்கள் கொள்றிங்களப்பா என்றெல்லாம் கேட்பாங்க எந்த ஒரு வாதமும் எடுபடாது கடைசியில் வீட்டில் வைத்து அவங்கள வந்து கொலை செஞ்சிடுறாங்க ஆனால் இப்படி கொல்லப்பட்டவர் எதுவும் முடியாமல் எதிரிகளை முறியடிக்க முடியாமல் கொல்லப்பட்டார்ல அவர் நல்லடியார் நம்ம எல்லாம் நல்லடியார்னால் அவர் அற்புதம் செஞ்சு காப்பாற்றிருப்பாருன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க நல்லடியார்கள் என்று சொன்னால் அதிகம் கஷ்டப்பட்டிருப்பார்கள் நல்லடியார்கள் என்று சொன்னால் அதிக துன்பப்பட்டிருப்பார்கள் மறுமையில் அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்ற அர்த்தமே தவிர நம்ம நல்லடியாருக்கு வச்சுக்கிற இலக்கணம்லாம் என்னது மீன் கா கருவாட்டத்துக்கு தண்ணில் ஓட்டார் மீ ஓடினுச்சு மீனை மாறிக்கிருச்சு இந்த மாதிரி கப்பல் ஓடிக்கிட்டு இருந்துச்சு ஓட்ட கப்பலை செருப்பு விட்டு எரிஞ்சு அடைச்சிட்டாரு இது மாதிரியான கதைகளைத்தான் நம்ம நல்லடியாருக்கு அளவுகொள்ள வைக்கிறோமே தவிர இதெல்லாம் வந்து மனிதனுடைய கற்பனையில் உருவான கதைகள் இதெல்லாம் ஆனால் உண்மையான நல்லடியார்கள் எப்படி வாழ்ந்துருக்கிறாங்க ரசூல்சல்ல யார் நல்லடியார்னு சொல்கிறாங்களோ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா கொல்லப்படுறாங்க ஒன்றும் செய்ய முடியலை எல்லோரும் திரண்டு ஜனாதிபதியை வந்து பள்ளிவாசலுக்கு போக கூடாமல் தடுத்து பள்ளிவாசலே கையில் எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறாங்க கூடூரமான முறையில் ரயிலானவர்கள் கொல்லப்பட்டார்கள் இந்த வரலாறுகள் எல்லாம் பத்து நபித்தோழ்களுடைய வரலாறுங்கிற தொடர் உரையில் விரிவாக நம்ம விளக்கியிருக்கிறோம் இப்போ பாயிண்ட்டுக்கு மட்டும்தான் இது சொல்கிறோம் அப்போ நல்லடியாராக இருந்தாலும் அவங்க அந்த உலகத்தில் என்ன மாதிரி இருந்தாங்க அதிகம் அதிகம் துன்பத்திற்கு உள்ளானார்கள் துன்பத்திற்கு உள்ளாவாங்களே தவிர அதிசயங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிற வேலை கிடையாது நல்லடியார் கிடையாது நல்லடியார்னு அதிசயம் நிகழ்த்துவாங்க நினச்சி வைத்து கொண்டிருக்கிறார்கள் அதே மாதிரி அவர்கள் அவங்க ஒரு அதிகாரியாக ஜனாதிபதியாக இருக்கிறாங்க அவங்க எப்படி இறந்தாங்க அவங்களே வந்து எப்படி முடிச்சுங்கிற ஒரு எதிரி தான் என்ன செய்யறான் அவங்கள இதே மாதிரி காலை நேரத்தில் அதிகாலை நேரத்தில் அவங்கள வந்து குத்தி கொலை செய்கிறான் அப்போ அவர்களும் என்ன செய்கிறாங்க உஸ்மான் மூணு பேருமே ஜனாதிபதியாக இருக்கும்போது கொல்லப்படுறாங்க உமரலில்லாவனவர்கள் ஜனாதிபதியாக இருக்கிறாங்க கொல்லப்படுறாங்க உஸ்மான்லி இல்லாண்டவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும்போதே கொல்லப்படுறாங்க அலிரலில்லாவனவர்கள் அவர்கள் ஒரு பகுதிக்கு ஜனாதிபதி சொல்லி கொண்டிருக்கிற நேரத்தில் அவங்கள கொள்கிறாங்க ஆனால் இவங்களெல்லாம் சொர்க்கவாசியல் ரசூல்லா சொல்கிறாங்க இந்த சொர்க்கவாசிகளாக இருந்தும் அவங்க என்னது என்ன மாதிரி நடந்து உலகத்தில் இருந்திருக்கிறாங்க வாழ்ந்துருக்கிறாங்கன்னு கேட்டால் கடுமையான துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் உள்ளாகித்தான் மரணித்திருக்கிறார்கள் என்பதை பார்க்குறோம் அதே மாதிரி வந்து அபுபைத் அபுபெய்தாங்கிறவங்க தான் ரசூசல் செல்லாலை செல்லத்துக்கு பிறகு ஆட்சிக்கு இவர் தான் வருவாருங்கிற அளவுக்கு தகுதி உள்ளவராக இருந்தார் இவர் வேணாண்டு மறுத்தனால தான் அபு பக்கர் அப்புறம் ஹோம்ஒர் அப்படிலாம் வந்தாங்க இவர் தான் அபுபெய்தால் ஜாரராக தான் யார் ரசூசல்லா அலே செல்லாம் அவர்கள்ட்ட இதில் அவரை தான் முதல் இடத்துல அளவுக்கு கருதுற அளவுக்குள்ளவராக இருந்தார் அந்த அபூபைதா அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா அவங்க இந்த பதவியெல்லாம் வேணாண்டு என்ன செஞ்சார் அது விரும்பலைவர் ஜனாதிபதி விரும்பலை அவர் என்ன செய்கிறாருன்னா ஒரு போரில் ஒரு வெளியூருக்கு போயிருக்கிற நேரத்தில் அவர் காலராக ஏற்பட்டு அந்த காலராக உன்னாலே வைத்து போக்கில் வந்து என்ன செய்கிறாருன்னா மரணிக்கிறார் அவளியா மிகச்சிறந்த அவுளியா வரலாம் யாரே சொர்க்கவாசிகள் என்று நற்செய்தி சொல்லப்பட்ட ஒரு அவுளியா சொர்க்கவாசி நற்செய்தி சொல்லப்பட்ட ஒரு காரில்லாம் காலரலாம் வருமா வயத்துப்போக்கெல்லாம் வருமா அடுத்தவருடைய வயிறு போக்கையெல்லாம் போகக்கூடியவர்கள் இருப்பார் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருக்காங்க இவங்க இவங்க என்ன செய்கிறாங்க அவுளியாவுக்கு என்ன கணக்கு வச்சுருக்கிறாங்க அவுளியாண்டா நம்ம நோயெல்லாம் தீர்க்கிறவர் தான் அவளியாவை தவிர அவருக்கு இப்படி நோய் வரும் அப்படி தான் அதிகமான மக்கள் அவுளியாவுக்கு இலக்கணம் வகுத்து வச்சுருக்கிறார்கள் அவுளியாக்கெல்லாம் பெரிய அவளியா அவ்வளோதாள் ஜர்ரா சொர்க்கவாசின்னு அவ்வளோ தியாகம் பண்ண ஒரு சகாவி அவருக்கு அந்த காலராவளை வயிற்றுப்போக்கில் வர்ணிக்கிறார் என்றால் நம்ம என்ன விளங்குகிறோம் இவ்வளோ பெரிய சொர்க்கவாசின்னு அந்தஸ்து பிடித்தாலும் சரி அவங்க மந்திரம் செய்யக்கூடியவர்களாக உலகத்தில் வாழ்ந்தது கிடையாது எல்லா மனிதர்களைப் போலவே துன்பங்களை அனுபவித்தவர்களாக வாழ்ந்தார்களே தவிர நோய் தீர்க்கக்கூடியவராகவோ செல்வத்தை வழங்க கொடுக்கக்கூடியவராகவோன்னா அவங்கள எல்லாம் என்ன செய்யல ஆக்கலை என்பதற்கு அவருடைய வரலாறை பார்க்குறோம் அதே மாதிரி அப்துல் ரஹ்மானின் நவுஃபு அவர் வந்து சாதாரணமாக மரணிக்கிறார் அவர் வியாபாரியாக இருந்தார் அவர் சாதாரணமாக மறந்து போயிட்டார் இந்த மாதிரியான கொல்லப்பட்டு மூத்தா புகழ அதே மாதிரி தலஹா அலில்லா உன்னவர்கள் ஜுபைர் அலியல்லா ஒன்னவர்கள் இந்த ரெண்டு பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் முஸ்லீம்களுக்கு மத்தியிலே நடந்த ஒட்டக போருங்கிற அந்த போரில் பங்கெடுத்து அவங்க ரெண்டு பேர் கொல்லப்படுறாங்க இந்த ரெண்டு பேருமே ஆயிஷா அலில் அணியில் இருக்கிறாங்க அலி அவர்களுக்கு எதிராக படை நடத்திட்டு போகிறாங்க அந்த போரில் என்ன செய்கிறாங்கன்னா தல்காவும் கொல்லப்படுறாரு ஜுபைன்னு கொல்லப்படுறாரு அப்போ இந்த உலகத்தில் கொல்லப்படும் பொழுது அவங்களுடைய மந்திரத்தை வைத்து அற்புதத்தை வைத்து அவளியாங்கிற ஒரு தகுதியை வைத்து அதிலிருந்து காப்பாற்றி கொள்ள முடிஞ்சா காப்பாற்ற முடியல அதெல்லாம் அதெல்லாம் அவங்களே அவளுடைய வேலை கிடையாது இறை நேசர் என்று சொன்னால் என்னென்னு கேட்டால் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தது ஒரு அடிமைன் அர்த்தமே தவிர அவருக்கு எல்லா விதமான ஆற்றலையும் அல்லா வள அப்படி தான் நினைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அண்ணா அவருக்கு எல்லா விதமான ஆற்றலையும் நல்லா விட்டான் அப்படின்னு நினச்சி அவருக்கு மட்டும் இல்லை அவருக்கு அவர்கிட்ட போய் நீ கேட்டிங்கன்னா உங்களுக்கும் போல ஆற்றலை அவர் தருவார் என்றெல்லாம் என்ன செய்கிறாங்க நம்புகிறார்கள் அப்படியான அவளியாக்கள் யாருமே இருந்தது கிடையாது எல்லா ஊழியாக்களும் நினைஞ்சிருக்காங்க கஷ்டப்பட்டுருக்கு அவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டுருக்குறாங்க அதே மாதிரி சாயிது பொன்னு ஜெயிது என்பவரும் சாது புன் அவிவக்காசு அவங்களும் சொர்க்கவாசிகளில் உள்ளவங்க அவங்க சாதாரணமான முறையில் என்ன செய்கிறாங்க மரணிக்கிறாங்க அப்ப இந்த பத்து சொர் பத்து பேரை இரசுல் சொல்லாளி செல்லம் அவர்கள் சொர்க்கவாசிகள் என்று பெயரை குறிப்பிட்டு சொன்னார்கள் நம்மளும் என்ன செய்யலாம்னா அவங்க அவங்க பேரை சொல்லும்போது இவங்கெல்லாம் சொர்க்கவாசி உமர் நல்லடியாரான்னு கேட்டால் நல்லடியார் அழிவு எல்லாம் நல்லடியாரான்னா நல்லடியார் தான் என்று நம்ம என்ன செய்யலாம் அடித்து சொல்லலாம் எதனால சொல்லலாம் அல்லாவுடைய ரசூல் நமக்கு சொல்லித்தந்த காரணத்தினால் இல்லாட்டி சொல்ல முடியாது அவங்க ரசூல்லாவே நமக்கு சொல்லிட்டதுனால இவங்க பேரையெல்லாம் கேட்டோம்னா இவங்க அல்லாவுடைய நல்லடியாரு சொர்க்கவாசி என்ற நம்ம சொல்ல முடியும் இப்படி இருக்கு இவங்களை சொல்வது தப்பு கிடையாது நல்லடியார்னு யாரையும் சொல்லக்கூடாதுங்கிற பொதுவான விதியாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு கற்று தந்துவிட்ட காரணத்தினால் அவங்களுக்கும் ரசூல்லாவும் சொல்ல இயலாது வகை மூலமாக தான் வகை மூலமாக அவங்களுக்கு அல்ல அறிவித்து கொடுத்து அவர்கள் நமக்கு சொன்ன காரணத்தினால் இந்த பத்து பேரை குறித்து நம்ம என்ன செய்யலாம் சொர்க்கவாசிகள் என்று பேசலாம் அது போக அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா சொர்க்கவாசிகளுடைய அர்த்தம் என்னென்னு கேட்டால் அவங்க வந்து மந்திரவாதிகளிலும் நுழைக்கணும் சொர்க்கவாசி நல்லடியார் அவளியா அவளுடைய அர்த்தம் என்னது தண்ணியில் நடந்தார் இப்படிலாம் கதை விடுறாங்கல்ல அப்படியெல்லாம் எந்த ஒரு அவளியாகவும் இருக்க கிடையாது நல்ல யாரை அவளியா என்று சொல்கிறானோ அந்த பிறவனுடைய மனைவியை பற்றி சொல்கிறானோ அவ்வளோ கஷ்டப்பட்டு தானே துன்பப்பட்டு தானே இருந்தாங்கன்னு நம்ம பார்க்குறோம் அப்படிதான் எல்லா நபிமார்கள்லாம் சொர்க்கவாசிகள்னு சொல்கிறாங்கன்னா அவங்கள யார் கஷ்டப்பட்டவங்க தானே பதில் வாசிகள்லாம் சொர்க்கவாசிகள்னா பதிரில் போய் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க அடிதானம் வாங்கினாங்க துன்பதான பட்டுகிட்டு இருந்தாங்க அப்போ எல்லா நல்லடியார்கள் சொர்க்கவாசி உள்ள ஆள் வரலாறுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலகத்தில் நம்ம விட அதிக கஷ்டப்பட்டுருக்காங்க இந்த உலகத்தில் வாழும் பொழுது நம்ம விட அதிக கஷ்டப்பட்டுருக்கிறார்களே தவிர அவங்க கஷ்டத்துக்கு அப்பாற்பட்டவர்களாகவோ அல்ல பிறருடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடியவர்களாகவோ அவங்களெலாம் இருக்கலை அப்போ இது இந்த பத்து பேரை பற்றி நம்ம என்ன செய்யலாம் ஒரு சொர்க்கவாசிகள் என்று நினச்சிக்கலாம் அதே மாதிரி வந்து சாது பண் முஹாது என்று ஒரு சகாரி இவர் யாருன்னு கேட்டால் மதினாவில் ரசூசுல்லா அலைச்செல்லாம் மதீனாவுக்கு வந்த நேரத்தில் மதீனாவில் இரண்டு கோத்திரத்தார் இருந்தார்கள் பெரிய கோத்திரத்தார் ஹவுஸ் என்கிற பேரில் ஒரு கோத்திரத்தார் ஹசரஜ்ங்கிற ஒரு பேரில் ஒரு கோத்திரம் இருந்தார்கள் அந்த கோத்திரம்னா எப்படி இருப்பாங்கன்னா ஒரு ஒரு தலைவரின் கீழே கட்டுப்பாட்டு நடக்கக்கூடிய சமுதாயம் ஹவுஸ்ன்னா அதுக்கு ஒரு தலைவர் இருப்பார் ஹசிரஜ் என்றால் அது ஒரு தலைவர் இருப்பார் இந்த ரெண்டு சமுதாயம் ரசுல்லாவை ஏற்றுக்கொண்டதுனால தான் மதீனாவில் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உருவானது இஸ்லாம் வளர்ந்ததை எதை கொண்டு கேட்டால் இந்த ரெண்டு சமுதாயமும் ரசூல்லாவுக்கு சப்போர்ட்டாக இருந்தவங்க அப்போ இந்த ஹவுஸுங்கிற கோட்டு கோத்து தலைவர் யாருன்னு கேட்டால் இந்த சாத் முவாத் என்பவர் தான் ஹவுஸ் கோத்துறதுக்கு தலைவராக இருக்காரு அவர் தோக்க காலத்தில் என்ன செய்கிறாருடா ரசூல்சல்லா அலிசல்லம் அவர்கள் சில பேரை மதீனாவுக்கு அனுப்புகிறாங்க மக்காவில் இருக்கும்போது மக்காவில் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு பொழுது மதீனாவில் போய் அங்கே இஸ்லாத்தை எடுத்து சொல்லி அங்கே உள்ள மக்களுக்கு இஸ்லாத்தை போதிப்பதற்காக வேண்டி சில பேர் அனுப்பி வைத்தார்கள் அதில் முக்கியமான ஆள் யார்னா முசாதிபன் உமேர் என்பவர் அனுப்புகிறாங்க அவர் வந்து இஸ்லாத்தை மதீனாவில் போதிக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டவரில் ஒரு ஆள் யார்னா முவாத் அவர் ஏத் ஆரம்பத்தில் ஏற்றுக்கிறார் மதீனா வாசிகளில் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார் ஏற்றுக்கொள்வது மாத்திரம் இல்லாமல் அவருடைய சமுதாயத்தெலாம் கூப்பிட்றாரு கூப்பிட்டு என்ன செய்கிறாருன்னா என்னை பற்றி உங்களுடைய அபிப்ராயம் என்னென்னு கேட்குறாரு நீங்கள் எங்கள்கிட்ட சிறந்தவர் நல்லவர் பொய் சொல்லாதவர் அப்படின்லாம் அவரை எல்லாரும் பாராட்டுறாங்க என்னை நம் அந்த மாதிரி நம்புறீங்க இல்லை நான் இப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் நீங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நிசைகிறார் அந்த மக்களுக்கு இஸ்லாத்தை போதிக்கிறாரு இவர் ஏற்றுக்கொண்டோன்னு அவ்வளோ ஏற்றுக்கிட்டாங்க அவ்வளோ செல்வாக்கு இந்த ஔசுங்கிற கூத்தரத்தில் வந்து இவர் எப்படிப்பட்ட செல்வாக்குன்னு கேட்டால் இவர் ஒரு மதத்தை தழுவுகிறார் மதத்தை தழுவுனா இருக்கிறவனால் எதிரியாக மாறிக்கிறோம் பழைய நம்பிக்கை விட்டு மாறுறாருன்னு சொல்லி எதிரியாக தான் மாறின வரலாறு பார்க்குறோம் இவர் அவ்வளோ நல்லவராக அந்த மக்கள்கிட்ட இடம் பிடித்த காரணத்தினால் இவர் ஏற்றுக்கொண்டவனை நம்மட்டு பேர் ஏற்றுக்கிட்டாங்க வசூல்லா வரும்போதெல்லாம் வரவேற்பு கொடுக்குற அளவுக்கு இஸ்லாம் வளர்ந்ததுக்கு என்ன காரணம்னு கேட்டால் இந்த சாதுகுண அவர்கள் முக்கியமான ஒரு காரணம் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அவர் இறந்துடுறாரு வெசூல் செல்லால செல்லமுடிய வாழ்ந்த காலத்தில் இறந்துற இதில் இறந்துடுறான்னு கேட்டால் ஒரு ஹுனைன் அந்த இது போர் நடக்கும்ல மதிய நம்ம சுற்றி முற்றுகையிட்டுருவாங்க இவர் பதில் உகுது எல்லாத்திலையும் கலந்து கொண்டவர் அகழ்்போர் நடக்கும் பொழுது அந்த எதிரிகளிலிருந்து வந்து ஒரு அம்பு வந்து இவர் வந்து உடம்புல தைத்து ரத்தம் பீரிட்டு வலிஞ்சிக்கிட்டே இருக்கிறது அப்போ இவர் ரசூலாக என்ன செய்கிறாங்கன்னா அவரை வந்து போய் பார்க்கணுமே என்பதற்காக வேண்டி பள்ளிவாசருக்கு பக்கத்துலேயே ஒரு கூடாரம் போட்டு அதில் அவரை தங்க வச்சு போய் போய் பார்த்துக்குறாங்க அவர் மேலே ரசூலா அவ்வளோ பிரியம் அது பள்ளிவாசலில் என்ன செய்வார் இவர் காயப்பட்டிருக்கிறாரு காயப்பட்டார் போயிடுவார் கூட தெரிகிறது அவ்வளோ பெரிய காயம் அந்த காயத்தின் ரத்தமெல்லாம் ஒவ்வொரு பள்ளிவாசருக்கெலாம் வரும் அப்படின்லாம் அதிசலில் வருகிறது அந்த ஒரு சஹாபிய சாது என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அந்த ரத்தம் வந்துக்கிட்டு இருக்கும்போதே பள்ளிவாசலில் வச்சே மௌத்தாயிடுறாரு மௌத்தானவனு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இவர் இவருடைய சம்பவத்தை இப்படி இருக்குதா அப்போ ரசூல் செல்லாடு சிலம்பவ உங்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா ஒரு பட்டாடை ஒன்று அன்பளிப்பாக வருது ஒரு பட்டு ஆடை ஒன்று அன்பளிப்பாக வருகிறது அன்பளிப்பாக வந்தவுடனே மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா அதை பார்த்து ஆடை இப்படியும் ஒரு ஆடை இருக்க முடியுமா அவ்வளோ தயாரிச்சிருக்காங்க அந்த பட்டாடை எப்படி இருக்குன்னு கேட்டால் அந்த காலத்தில் அப்படிலாம் தயாரிக்க முடியாத அளவுக்கு த ஒரு நளினமாக மென்மையாக ஒரு தரமாக ஒரு தயாரிக்கப்பட்ட ஒரு பட்டாடைன்னு நினைக்கிறேன் அதை பார்த்த உடனே மக்கள் எல்லாம் பார்த்து என்ன செய்கிறாங்கன்னா ரொம்ப உயர்படைகிறாங்க அப்போ ரசூல்லா சொல்லுவாங்க உள்ளது நஃப்சு முகமதும் எதிகி இந்த முகம்மதுடைய ஆன்மா யாருடைய கையில் இருக்கிறதோ அவன் மீது அல்லாமீது சத்தியமிட்டு சொல்கிறேன் இல்லை மனாதியில் ஒரு சாதி பண்ணும் சன்னா அகசன் மின்ஹாதா இந்த சாதுமணி முகாது போய் இறந்துட்டார அவருக்கு அல்லாஹ் மறுமையில் கொடுக்கக்கூடிய அந்த பட்டாடை வந்து இதை விட அழகானதாக இருக்கும் அவர் சொர்க்கவாசிங்க அழகாக சொல்கிறாங்க அந்த சாதுகுணு முகாது வந்து அந்த அகழ் பொருளை காயம்பட்டு பள்ளிவாசலில் தங்க வைக்கப்பட்டு அங்கேயே மரணித்துடுறாரு மரணித்ததை வச்சு மனசில் நினைத்து கொண்டிரு சூழ்நிலை செய்கிறாங்கன்னு கேட்டால் இந்த பட்டாடை வந்தோடன அந்த பட்டாடையை பார்த்து எல்லாம் சிலாயிக்கிறாங்க இது என்ன படி நம்ம சாதுமணி முகாதுக்கு அல்லாஹ் கொடுக்க போகிறானே அந்த பட்டாடை வந்து இதை விட மேலானது எப்படி சொல்கிறாங்கன்னா இல்லை மணாதியிலும் சாதி குண மகாதின் ஃபில் ஜென்னா சொர்க்கத்தில் சாதி குணம் மகாதுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பட்டாடைகள் இருக்குது அது அகசன் மின்ஹாதா இதை விட அழகானது என்று சொல்கிறார்கள் இது புகாரில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சாவது அதிசயில் இருக்கிறது அப்போ இதில் என்ன வழங்குதுன்னா இவர் சொர்க்கத்துக்கு போவார் விளங்குது இல்லை சொர்க்கத்தில் இவருக்கு பட்டாடை கிடைக்குங்கிறது மட்டும் விளங்கலை இவர் ஒரு சொர்க்கவாசி சதுபன் அவர்கள் வந்து கண்டிப்பாக சொர்க்கவாசி நல்லடியார் இறை நேசரு இறை நேசராக இருக்க போய் தான் அவருக்கு எல்லா சொர்க்கத்தை கொடுக்குறான் சொர்க்கத்துலேயும் ஒரு உயர்ந்த தர்ஜாவை கொடுக்குறான் பட்டாடையை கொடுக்குறான் அந்த மாதிரி ஒரு பட்டாடை கிடையாது அப்படி ஒரு ஆடையை கொடுக்குறான்னு என்று என்ன செய்கிறாங்க சொல்லி காட்டுறாங்க அதே மாதிரி வந்து இவருக்காக அந்த பள்ளிவாசலில் கூடாரம் போட்டு வச்சுருந்த ஒரு விஷயத்தை வந்து புகாரில் நானூற்றி அறுபத்தி மூணாவது கதைசு நீங்கள் பார்க்கலாம் அப்போ இந்த ஒரு சாதுகு பத்தோட பதினொன்று சேர்த்துக்கிறேங்க பத்து பேர் குறிப்பிட்டு சொன்ன நல்லடியார்கள்ல இவர் ஒரு ஆள் யார் இவர் மதினாவாசி இது இந்த அந்த பத்து பேரும் மக்காவில் உள்ளவங்க ஹெஜ்ரத்து பண்ணி வந்தவங்க இந்த சாதுகுண மகாது என்பவர் மதீனாவில் இருந்து அன்சாரிகளாக இருந்தாங்கள்ல அடைக்கலம் கொடுத்தாங்கல்ல அந்த ஒரு ஜமானத்தில் உள்ள ஒருவர் அப்போ இவரை பற்றி ரசோலாக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் சொர்க்கவாசின்னு பாராட்டி அப்போ இவரை பற்றி சாதுகுணமாதிரி யார்னு கேட்டால் இறைநேசர் என்று சொல்லலாம் ஆனால் இறைநேசராக இருந்து என்ன செஞ்சார் இரத்த காயம் மட்டும் இறந்தார் நம்ம இறைநேசர் என்ன செய்யலை ஒரு இறை இப்படிப்பட்ட இறைநேசர் தெரியுமா அந்த ரத்த காயம் வந்தோன்னு உடனே ம மந்திரத்தில் எல்லாம் குணமாயிடுச்சின்னு வரல ரத்த காயம் ரத்தம் வடிஞ்சு வடிஞ்சு அதிலே மரணிக்கிறாரு இறைநேசர்கள் அப்படி தான் இருப்பாங்க இறைநேசர்கள்லாம் கஷ்டப்பட்டு தியாகம் செஞ்சு சபுர் செஞ்சவங்களால் மறுமையில் அந்தஸ்து அடைவார்களே தவிர இறைநேசருங்கிறவளுக்கு அந்தஸ்து என்ன கிடையாது மந்திரவாதியில் அர்த்தம் கிடையாது அப்படி தான் மக்கள் வழங்கி வச்சுருக்குறாங்க நான் ஒரு நாண்ட மைதி ஆண்டு இதெல்லாம் மந்திரவாதிகள் அர்த்தம் கதை எழுதி வச்சுக்கிறாங்க அவங்களாம் ஏ நெசரும்போது தெரியாது அவங்களாம் சொல்லிக்கிறாங்க ஆனால் சொன்னாலும் எந்த மாதிரி எழுதி வச்சுக்கிறாங்க அவங்க என்னமோ நான் அவங்க இங்கே எல்லாம் செய்கிற அப்படி வேலையும் அவங்க செய்வாங்க அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி இருக்கவில்லை சாதுமன் முகாது இல்லைன்னா இவங்களாம் எப்படி இருப்பாங்க சாதுமன் முகாது ரத்தத்தில் ரத்த காயத்தில் இருக்காரை மரணித்திருக்கிறார் என்பது பார்க்குறோம் அதே மாதிரி வந்து ரசூசல் ஆலோசனை செய்கிறாங்கன்னு கேட்டால் சொர்க்கத்தில் சொர்க்கத்தில் ம மேராஜிலேயோ கனவுலேயோ அது எப்படின்னு வரல சொர்க்கத்தில் நான் பார்த்தேன்னா ரெண்டில் ஒன்று தான் மேராஜில் பார்த்துருப்பாங்க இல்லைனா கனவு மூலமாக என்ன செய்வோம் நல்லா காட்டுவோம் கனவுல காட்டினாலும் உண்மைதான் நபிமாருடைய கனவு நம்ம கனவு மாதிரி கிடையாது கனவுலெல்லாம் ஒன்றை காட்டினா கூட அதுவும் நிஜம்தான் அப்போ நபிசல்லாஸ் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அங்கே ஒரு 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 அறையில் வந்து ஒரு ஒரு சத்தம் கேட்குது யாரோ பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சத் சுர்க்கத்தில் அப்போ இது யாருன்னு கேட்குறாங்க அப்போ அங்கேருந்து சொல்லுமா முழக்குகளெலாம் சொல்கிறாங்க ஹாதிஹில் உமைசா உமைசாவித்து மின்ஹான் உமைசாங்கிற அம்மா தான் இவங்க அப்படின்னு சொர்க்கத்தில் சொல்லப்படுது இந்த உமைசாங்கிறவங்க யாருன்னு கேட்டால் அனசுகள் இல்லாமல் கேள்விப்பட்டிருக்கோமா ரசுல்லாவுடைய பத்து வருஷம் ஒரு ஊழியராக இருந்தார் சின்ன பையனாக இருக்கும்போது கொண்டாந்து அந்த அம்மா என்ன செய்வாங்க ரசூல்லாட்ட ஒப்படைச்சிடுவாங்க உங்களுக்கு இவரை பணிமுடிக்கு பயன்படுத்திக்கிறங்க எல்லா வேலையும் இவரே பார்ப்பார் உங்களுக்கு என்று ரசூல்லாவுக்கு சேவகம் செய்வதற்காக வேண்டி அனசுன்னு ஒருத்தரை கொண்டாந்து விடுவாங்க இல்லையா அந்த அம்மாவுக்கு பேர் உம்மு சுலைமு என்று பட்டு பேரில் அறியப்படுறாங்க அவங்க தான் உமைசாங்கிறவங்க உமைசாங்கிறது அவங்களுடைய சொந்த பேர் உம்முசுலைங்கிறது ஒரு பட்டப்பேர் அப்போ இந்த சுலைம் அவங்கள பற்றி தான் இந்த ஹதீஸில் சொல்லப்படுது இப்படி வருது அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களுடைய மாளிகை அது சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை பார்க்குறாங்க இது யாருன்னு கேட்குறாங்க அது உமைசாக்கு உள்ளது என்று சொல்லப்படுகிறது அப்போ அது உமைசாங்கிறவ யாரு முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் அப்போ உமைசாங்கிறவங்க யாருன்னு கேட்டால் அனஸ்லீல்லுடைய ஒரு தாயார் சுலைம் என்ற பெயரில் அறியப்படுவாங்க உமைசான் அதிகமான பேர் வரலாற்றில் அவங்களை சொல்ல மாட்டாங்க அவங்களுக்கு பேர் சுலைம் என்று சொல்லுவாங்க இவங்க என்ன சொர்க்கவாசி என்ன காரணம்னு கேட்டால் பெரிய தியாகி இந்த அம்மா ரசூர் செல்லாலை செல்லம் அவர்கள் அதாவது அனசு சொல்கிறாங்க நபிகள் நாயகம் செல்லாலை செல்லம் அவர்கள் எந்த ஒரு பெண்ணுடைய வீட்டுக்கும் போய் பார்ப்பதற்குன்னு போக மாட்டாங்க தனியாக இருக்கிற பெண்ணு போ பார்க்கறது இல்லை குடும்பத்தோடு இருந்தால் கூட ஒரு சகோதரி உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க விசாரிச்சுட்டு வருவோமே என்று எந்த வீட்டுக்கு என்ன செய்ய மாட்டாங்க போக மாட்டாங்க இந்த உம்முசுலை வீட்டுக்கு தவிர உம்மு சுலைம்னு அனசு அன சொல்ல அண்ண சொல்கிறார் மக மகங்காரரு சொல்கிறார் எங்கள் அம்மாவை பார்க்குறதுக்கு மட்டும்தான் ரசூலை என்ன செய்வாங்க வருவாங்க எந்த ஒரு பெண்ணையும் பார்க்க வரமாட்டாங்க என்ன காரணம்னு கேட்கும் பொழுது அந்த உம்மு சிலைமுடைய சகோதரர் வந்து என்னோட களத்தில் போர் செய்து கொண்டு இருக்கும்பொழுது கண்ணு முன்னால் கொல்லப்பட்டார் அவங்க நாதியேற்று இருக்கிறதுனால என்ன செய்கிறேன் அவங்க மீது நான் இறக்கப்படுறேன்னு சொல்லி ரசூல்லை அடிக்கடி போய் அவங்கள பார்ப்பாங்க அந்த மாதிரியான ஒரு பெண்மணியாக உம்மு இருந்தார் இருந்தார்கள் அதனால தான் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க சொல்லி வீட்டில் ரசோல்லா உக்கா போவாங்க ஃபோனு அவங்க சாப்பாடெலாம் எடுத்து வைப்பாங்க சாப்பாடு தீ தனியாக வைங்க என்ன நோம்பாளியாக இருக்கேன்னு சொல்லிவிட்டு அங்கே தொழுது விட்டவுடனே அந்த அம்மா கேட்பாங்க அல்லாவுடைய தூதரை எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு விருப்பம் ஒன்று இருக்குது அது நிறைவேற்றுங்க என்ன உடனே இந்த அனசு தான் அனசுக்காக தான் ஏதாவது செய்ங்க ஒரு துவா செய்ங்க என் பிள்ளை நல்லா இருக்கிறதுக்கு துவா செய்யுங்கம்பாங்க அப்போ ரசூல்லா ஒருக்கா துவா செய்வாங்க அல்ல அவங்க பார்க்கல ஒன்று அவருக்கு நிறைய பொருளாதாரத்தை ஜாஸ்தியாக கொடு பிள்ளை குட்டியில் ஜாஸ்தியாக கூடன்னு துவா செய்வாங்க அதுக்கு பிறகு சரசரன் பெரிய வசதி உள்ள ஒரு ஆளாக அவர் மாறிவிட்டார் அப்போ அந்த மாதிரிலாம் அரசுல்லாவுடைய துவாவுக்கு உரியவராக யார் இருந்தார்னு கேட்டால் இந்த உம்முசுலேம் இருந்தார் உம்மு சலீமை பொறுத்த வரைக்கும் இப்படி எந்த ஒரு மூமின்னு சொல்லக்கூடிய யாராலையும் இந்த அம்மா நடந்த மாதிரி நடக்க முடியாத ஒரு சம்பவம் அவங்க வாழ்க்கையில் இருக்குது ஹதீஸில் வரக்கூடிய சம்பவம் என்னென்னு கேட்டால் அவங்க வந்து அபுத்தல்காங்கிறவர் கல்யாணம் பண்ணுறாங்க அபுத்தலஹ் முதல் கணவர் இறந்துட்டார் அவங்களுக்கு பிறந்தவர் தான் அனசு அவங்க ஒரு விதவையாக இருக்குது ஒரு நேரத்தில் அபுத்தல்காங்கிற ஒரு மஸிதை நபவிக்கு ஏத்தாப்பில் உள்ள வீட்டில் உள்ள வசித்து ஒருவர் அவர் இஸ்லாத்துக்கு வரலை அவர் ஒரு முஸ்லீம் இல்லாதவராக இருக்கிறார் அவர் இந்த அம்மாவுடைய கேரக்டர்லாம் பார்த்துட்டு நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்பார் அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா கல்யாணம் பண்ணுற நீ ஒரு நல்ல ஒரு ஆள் தான் உன்னை மாதிரி ஒரு மாப்பிள்ளைலாம் கிடைக்காது இருந்தாலும் நான் ஒரு முஸ்லிமான பெண்ணாக இருக்கிறேன் நீ வந்து இஸ்லாத்தில் இல்லாத ஒராளாக இருக்கிறேன் நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாயானால் உன்னையை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு என்ன செய்வாங்க உம்முசுலீம் சொல்லுவாங்க அவரும் அதை பற்றி என்ன செய்வார் இஸ்லாத்துக்கு வந்துடுவார் வந்த பிறகு நிறைய இஸ்லாத்துக்கு பெரிய துண்டாட்டின ஒரு பெரிய ஒரு சகாபியாக வாரி வார் வழங்கின ஒரு சகாபியாக அந்த தலகா இருந்தார் அப்போ அபுத்தல்கா அவங்களும் வாழ்ந்துக்கிட்ட நேரத்தில் அந்த ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை அபுத்தல்காவுக்கும் உம்முசுலீமும் என்ன செய்கிறாங்க அவங்கள அனசு வந்து வேற கணவர் மூலமாக பிறந்தது இந்த பேர் மூலமாக ஒரு குழந்தை பிறக்குது குழந்தை அபுத்தலகா வெளியே போய் இருக்கும்போது அந்த குழந்தை இறந்து போச்சு அந்த பெத்த கை குழந்தை இறந்த பிள்ளை இறந்து போச்சு அப்போ இந்த இவங்க என்ன செய்கிறாங்க உம்முசலிமம் வந்து சொந்தக்காரன் தான் சொல்லிட்டாங்க என் கணவர் வந்தார்னு சொன்னால் இந்த புள்ளை இறந்தது நீங்கள் சொல்லாதியே நான் சந்தர்ப்பம் பார்த்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யிட்டாங்கன்னா அந்த குழந்தைய வந்து அந்த கஃன் மாதிரி சுற்றி தனியாக வைத்து விட்டு அந்த கணவர்கிட்ட என்ன செய்கிறாங்க இதை சொல்லவே இல்லை அவர் சாப்பாடெல்லாம் போட்டு சந்தோஷமாக இருந்துட்டு என்ன செய்கிறாங்க அதுக்கப்புறம் ஒரு ஒரு கதை மாதிரி சொல்லி ஒருவர் ஒரு அடைக்கலமாக ஒரு பொருளை கொடுத்து வைக்கிறாரு அவர் திருப்பி வந்து கேட்டால் நம்ம என்ன செய்கிறதுன்னு கேட்பாங்க திருப்பி வந்தால் கொடுக்க வேண்டியதான் அப்படிம்பார் இவர் அப்படின்னா அவங்க பிள்ளைய வந்து நல்லா வாங்கிட்டு போயிட்டான் அது எப்படி மரணம் செய்து எப்படி சொல்கிறாங்க எவ்வளோ பக்குவப்பட்டு இருந்தால் ஒரு குழந்தை மரணிக்கிற ஒரு விஷயத்தை கூட அந்த கணவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பூசலுக்கு வந்தவர் இவங்க இஸ்லாத்தில் போன ஒரு ஆள் அவர் இவங்களுக்காக கல்யாணம் பண்ணுறக்கா இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார் அதனால் அவருக்கு புரிய வைக்கிறக்கா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த குழந்தைகள்லாம் தந்த அல்லா கொடுத்த இரவலை தந்தது தானே அவன் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி விட்டு என்ன செய்வாங்க அவர் கோவப்பட்டு எப்படி நீ மறைச்சான்னு சொல்லிட்டு ரசோல்லாட்ட போய் சொல்லுவார் அப்போ அன்றி சந்தோஷமாக இருந்திருக்கிறாங்க அப்போ ரசோல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் நீங்கள் நேற்று சந்தோஷமாக இருந்தது கொண்டு அல்ல அவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை அன்றி ஏற்படுத்தி விட்டான்னு சொல்லுவாங்க அப்போ இந்த இதெல்லாம் முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு செய்தி இது எதுக்கு சொல்கிறோம்னு கேட்டால் இந்த அம்மா சொர்க்கவாசின்னு சொன்னால் எதனால் சொர்க்கவாசி ஆகுறாங்க இப்போ பெரிய துன்பத்தை சகித்து கொண்டதுனால பிள்ளை இறந்து போனதை பற்றி பெருசாக கவலைப்படலை அது பக்குவமான முறையில் கணவருக்கு சொல்கிறாங்க தன்னுடைய மகனை கொண்டு வந்து ரசுல்லா கூலியரா எந்த ஒரு பிரதி பலனை எதிர்பார்க்காம இந்த பையனை நீங்களே வச்சுக்கிறோங்க எல்லா வேலையும் உங்களுக்கு பார்ப்பாருன்னு சொல்கிறாங்க இன்னும் சொல்ல போனால் இந்த சகாபி பெண்களில் ஒட்டுமொத்த சகாபி பெண்களில் இந்த அம்மா மாதிரி ஒரு வீர பெண்மணியை பார்க்க முடியாது உம்முசுலைம் அவர்கள் மாதிரி என்ன செய்ய முடியாது வீரர் அந்த ஹுனையின் போரில் எல்லாம் ஓடுறாங்க ஆரம்பத்தில் தோல்வி இந்த ஹுனையின் போரில் வந்து தூக்கத்தில் கொஞ்சம் வெற்றி மாதிரி வந்து அப்புறமேலே தோல்வி எதிர்கொண்டே கை ஓங்கிடுச்சு ரசுல்லா விட்டுட்டு ஆளால் ஓட ஆரம்பிச்சுட்டாங்க கொஞ்சம் பேர் தான் ரசுல்லாவோட இருந்தாங்க அதில் ஒரு ஆள் இந்த உம்முசுலைம் புதிய குருவாளை வச்சுக்கிட்டு எவனாவது கிட்ட வந்தியல்னா கொள்ளுவேன்னு என்ன செய்கிறாங்க வாள் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி வீர வீராவேசமாக போர் செஞ்சது யார் உம்முஸ்லைம் அப்படி இந்த மார்க்கத்துக்காக தியாகம் செய்வதில் இருக்கட்டும் மார்க்கத்துக்காக வேண்டியே வாழ்ந்ததில் இருக்கட்டும் இந்த அம்மா வந்து சொர்க்கவாசிக்குரிய எல்லா தகுதியும் உள்ளவங்களாம் இருந்தாங்க அப்போ இவங்களுடைய மாளிகையை பார்த்து நான் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இது வந்து உமைசாவுடைய மாளிகை நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க அப்போ உமைசாவுக்காக வேண்டி இதை வந்து எல்லாம் காட்டுறான்னு சொன்னால் அப்போ என்ன அர்த்தம் அவங்க சொர்க்கவாசின்ற அர்த்தம் அப்போ உம்முசுலை சொர்க்கவாசி நம்ம சொல்லலாம் என்ன செய்யலாம் உம்மு உம்முசுலைங்கிற அந்த சகாபி பெண்மணி சொர்க்கவாசி இறைநேசர் நல்லடியார் அவங்களெல்லாம் சொல்கிறேன் நல்லடியா தான் என்ன இல்லை நம்ம ஆத்தங்கர் அம்மா மாதிரி அர்த்தம் செய்யிட்டு இருக்கிற நல்லடியார் கிடையாது கஷ்டப்பட்ட நல்லடியார் நல்லடியார தான் கஷ்டப்பட்டவங்க தியாகம் செஞ்ச க நல்லடி அப்படி தான் நல்லடியார்கள் இஸ்லாத்தில் ஆக முடியும் இஸ்லாமியாரெல்லாம் மார்க்கத்தில் நல்லடியார்னு சொல்லப்பட்டுச்சு அவ்வளோ பேரும் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அகஜரை செஞ்சவங்க அடி வாங்கணும் உதவாங்கனவங்க பலவிதமான துன்பங்களை ஆ ஆளாகி அதை அல்லாவுக்காக சகித்து கொண்டிருந்தாங்க இல்லையா அதனால தான் ஆகுறாங்க தான் சொர்க்கவாசி ஆவறாங்களை தவிர உலகத்திலே அவங்க பரிசு பெற்றவர்களாக அல்லது அற்புதம் செய்யக்கூடிய சக்தி பெற்றவர்களாக ஆகவில்லை என்பதையும் கூடுதலாக அறிந்து கொள்ள வேண்டும் வேறு யாரை பற்றியெல்லாம் ரசூல் செல்லாலே செல்லும் நல்லடியார்னு சொல்லியிருக்கிறார்கள் என்ற விவரத்தை இன்ஸ்டாலாக நம்ம அடுத்தடுத்த வாரத்தில் பார்க்கலாம் அன்பிற்குரிய சோதரர்களே இப்போ பள்ளிக்கூடம் எல்லா க பள்ளிக்கூடங்களும் விடுமுறை இருக்கிறது இந்த விடுமுறை நாட்களை வந்து பயனுள்ளதாக அந்த மாணவர்கள் ஆக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு ஏற்பாடு செய்திருக்கிறோம் அதாவது அடுத்த மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து மே மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் பதினைந்து நாட்களுக்கு வந்து அந்த மாணவர்களுக்கு தொழுகை பயிற்சி துவாக்கள் மரணம் குரான் சூறாக்களை மரணம் பண்ணி கொடுக்கிறது மார்க்க சட்டதிட்டங்கள் இதையெல்லாம் பயிற்றுவிப்பதற்காக வேண்டி குரான் ஓதி கொடுக்கிறது உதவ தெரியாதவங்களுக்கு குரானை ஓத வைக்கிறது இந்த மாதிரி வேலைகள் செய்வதற்காக வேண்டி திருச்சியில் ஆதம் மெட்ரிக்குலேஷன் என்கிற அந்த பள்ளிக்கூடத்துடைய ஹாஸ்டலில் ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்குறோம் பதினஞ்சு நாள் அவங்க வந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தங்குற இடம் உணவு எல்லாமே வந்து ஜமாத் சார்பாக நம்ம செஞ்சு கொடுத்துருவோம் எந்த செலவும் உங்களுக்கு கிடையாது என்னடா மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கான விஷயத்தில் நம்ம ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறோம் பிள்ளைகளை படிப்புக்கு அனுப்புகிற தவிர மதர் சாக்களுக்கு அனுப்புகிறது கிடையாது இந்த மாதிரி இந்த லீவு நாள்லையாவது ஒரு பதினஞ்சு நாளை ஒதுக்கி ஒதுக்கினோம்னு சொன்னால் அந்த தொழுக தெரியாத பிள்ளைகளை துழுவ தொழுக தெரிஞ்சுக்கிடுவாங்க எந்தெந்த நேரத்தில் என்னென்ன துவாக்கள் ஓதணும் அது வாழ்க்கையில் கடைப்பிடிக்காமல் இருக்கிறாங்க நிறைய பேர் இதெல்லாம் கற்றுக்கொள்வதற்கு ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்குறோம் அதனால் உங்களுக்கு வரக்கூடிய அஞ்சாந்தேதியில் இருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் எல்லா வசதிகளோட கஷ்டமாக இருக்குது அதனால் பெரிய கடல் மாதிரி ஒரு இடம் அந்த வசதியோடு நம்ம செஞ்சுருக்குறோம் அதனால் அவங்க உங்களுடைய பிள்ளைகள் இருந்தாங்கன்னு சொன்னால் தெரிந்தவர்களுக்கு அனுப்பி விடுங்க உங்கள் பிள்ளைகள் இருப்பார்கள் ஏன்னால் நீங்கள் அனுப்பிவிட்டிங்கன்னா அவங்களுக்கு சிறப்பான ஆலிம்களை போட்டு என்ன செய்கிறோம் பதினஞ்சு நாளைக்கு பயிற்சி கொடுக்குறோம் அந்த ஆண்களுக்கு மட்டும்தான் அஞ்சாம் வகுப்பில் இருந்து பன்னெண்டு வரைக்கும் உள்ள மா யாராக இருந்தாலும் ஐந்தாம் வகுப்பில் இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள மாணவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க வந்து என்ன செய்யலாம் அந்த பதினஞ்சு நாளைக்கும் தங்கி இருந்து மார்க்கத்தை என்ன செய்யலாம் கற்றுக்கொள்ளலாம் அதுக்குரிய ஏற்பாடுகள் நான் செஞ்சிருக்கிறோம் இந்த தகவலை நீங்களும் உங்கள் குடும்பத்தில் தெரிந்தவர்கள் இருந்தாலும் அனுப்பி வைங்க உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் இருந்தால் கூட மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாமே நம்ம பிள்ளைகள் இந்த விடுமுறை வீணாக்கிடக்கூடாது ஒரு பயனுள்ளதாக்கின்னு நினைக்க இருந்தீங்கன்னா அதையும் போய் நம்ம உண்டையை சேர்க்கதை செய்தி ஆக்கி விட்றோம் நீங்கள் வேறு விஷயம் இதுக்கு பேசலான்னு கேட்டால் அது சூழ்நிலைகள் அதெல்லாம் பிர பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் வேறு எந்த டாப்பிக்கும் பேசாமல் இந்த அறிப்பு மட்டும் செய்கிறோம் அலாம் வரைக்கும்